8ம் நம்பர் காலும் 10ம் நம்பர் செருப்பும். கண்ணா, உன் காலுக்கு சரியான செருப்பு எது அப்படின்னு உனக்கு தான் தெரியும். 8ம் நம்பர் காலுக்கு 10ம் நம்பர் செருப்பு போட்டா நடக்கவே முடியாது. அது உன் தவறு இல்லை. அது செருப்பின் தவறும் இல்லை. அது சரியில்லாத பொருத்தம். அதே மாதிரி உன் வாழ்க்கையிலும் சிலர், சில சம்பவங்கள், சில இடங்கள் உனக்கு பொருத்தம் இல்லாதவங்க தான். அவங்க கெட்டவங்கன்னு இல்ல, நீயும் கெட்டவனே இல்லை. வரம்பு வேற, அளவு வேற. அளவுக்கு சேராதா காயம்தான் வரும். காலுக்கு பெரிய செருப்பு தரம் கூட அது நன்மை தராது. அதேபோல் உன் வாழ்க்கைக்கு பொருத்தமில்லாத மனிதர்கள் உன் மனதை மட்டுமே காயப்படுத்துவார்கள். உன் அளவை அறிந்தால் உன் துன்பங்கள் பாதி குறையும். உனக்கு பொருத்தமில்லாததை விடுத்தால் நீதியை பிரபஞ்சம் சரி செய்துவிடும். So Babaji final message. கண்ணா, உன்னோடு நடக்க வருபவன் உன் காலின் அளவுக்கு எக்ஸாக்டா இருந்தால்தான் உன் பயணம் ஸ்மூத். அளவுக்கு அதிகமானவர்கள் உன்னை நிறுத்துவார்கள். அளவுக்கு குறைவானவர்கள் உன்னை கீழே தள்ளுவார்கள். சரியான அளவு உள்ளார் உன்னை உயரம் கொண்டு செல்வார். ஜாய் ஓம் கிரியா Babaji நமா.